ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஹர்திக் பாண்டியா இன்னைக்கு தாங்க கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாரு. சரி வாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மும்பை இந்தியன்ஸ் இன்னைக்கு தாங்க ஃபர்ஸ்ட் வின்னே வந்து வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 3 மேட்ச் வந்து தொடர்ந்து தோத்துருந்தாங்க. பட் மும்பை இந்தியன்ஸை நம்பவே முடியாதுங்க. ஸ்டார்டிங்ல அப்படி தான் தோத்துட்டே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 7 மேட்ச்ல 8 மேட்ச் ஜெயிச்சு குவாலிஃபை ஆயிருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தாங்க இன்னைக்கு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி டீமை போட்டு பொல பொல பொழந்து எடுத்துட்டாங்க. மொத்தம் 234 ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. அதுலேயும் இன்னைக்கு பவர் பிளேல நம்ம ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து எடுத்துட்டாருங்க. எந்த பவுலர் போட்டாலும் சரி நான் 6 அடிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சு அடிச்சாருங்க. அதுக்கப்புறம் இடையில மட்டும் கொஞ்சம் ஸ்லோவா போனுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரொமாரியோ ஷெப்பர்ட் வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஒரு ஓவர்ல 32 ரன் வந்து ஸ்கோர் பண்ணுவாருங்க. நம்ம ரொமாரியோ ஷெப்பர்ட் மட்டும் 30 ரனுக்கு மேல அடிக்காம இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை மும்பை ஜெயிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட் தாங்க. ஏன்னா இந்த மேட்ச்ல டெல்லி டீமுமே நல்லா தான் பேட்டிங் ஆடினாங்க. அதனால கண்டிப்பா 210 215 அந்த மாதிரி டார்கெட்டா இருந்தா ஈஸியா சேஸ் பண்ணிருப்பாங்க. பட் ஒரு வழியா நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஃபார்முக்கு வந்து வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வரப்போற எல்லா மேட்சஸ்லுமே அவங்க வந்து பயங்கரமா தான் ஆடுவாங்க. பட் ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்ல ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாருங்க. அதுவும் நம்ம ரொமாரியோ ஷெப்பர்ட் கடைசி ஓவரில் 32 ரன் அடிப்பாரு அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சு கூட பார்க்கலங்க. ஆனா போட்டு பொழந்து எடுத்துட்டாரு. இதை பார்த்தாங்க நம்ம சச்சின் டெண்டுல்கர், ஹர்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பதாங்க நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து சொல்லுவாரு, இந்த முடிவு எடுத்தது நான் இல்லப்பா, ரோஹித் சர்மா தான், அவர் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிரிச்சு சொல்லிட்டு இருப்பாருங்க. சரி ஓகே, நம்ம ஹர்திக் பாண்டியா பண்ண இந்த செயலை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.